Hello guys, welcome to KSY கற்றல் உலகம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஜாகிரஃபியில் பாறை மற்றும் மண்ணிலேருந்து MCQ question பார்க்க போகிறோம். பெட்ராலஜி என்பது எதனை பற்றியது? பாறையியல். புவியின் மேற்பரப்பில் காணப்படும் கனிம வகைகள் 2000. பூமி முழுவதும் கண்டறியப்பட்டுள்ள அடிப்படை கனிமங்களின் எண்ணிக்கை 12. முதன்மை பாறை என்றழைக்கப்படுவது தீப்பாறைகள். வெளிப்புற தீப்பாறைகளுக்கு எடுத்துக்காட்டு கருங்கல். அடியாள பாறைக்கு உதாரணம் இவை அனைத்தும். டொலிரைட் எவ்வகை பாறையாகும்? இடையாள பாறை. அரிப்பு காரணிகள் எனப்படுவது இவை அனைத்தும். அடுக்கு பாறைகள் என்றழைக்கப்படுவது படிவுப்பாறைகள். இயற்கை வளங்களை உருவாக்க காரணமானவை படிவுப்பாறைகள். உயிரின படிமங்கள் காணப்படும் பாறைகள் படிவுப்பாறைகள். படிவுப்பாறைகளின் பண்புகள் இவை அனைத்தும். உயிரின படிவுகளால் உருவானவை இவை அனைத்தும். எவ்வகை பாறைகள் சிதைந்து பௌதீக படிவு பாறைகள் உருவாகின்றன? 1 மற்றும் 3, தீப்பாறைகள், உருமாறிய பாறைகள். மண்பாறைகள், மாக்கல் மற்றும் களிப்பாறை இவை அனைத்தும் எவ்வகை பாறைகளாகும்? பௌதீக படிவு பாறைகள். உப்பு பவுடர் பாறைகள் என்று வேறு பெயரை உடைய பாறைகள் இரசாயன படிவு பாறைகள். மார்ஃபா என்ற கிரேக்க சொல்லின் பொருள் வடிவம். வெப்ப உருமாற்றத்தினால் எப்பாறை பலகை பாறையாக மாறுகிறது? கருங்கல். பாறைகளின் உருமாற்றத்திற்கு காரணமானவை 1 மற்றும் 2, வெப்பம், அழுத்தம். தாஜ்மஹால் எவ்வகை பாறைகளால் கட்டப்பட்டது? உருமாறிய பாறைகள். கிரானைட் பாறை எதனால் நைஸ் பாறையாக மாறியது? அழுத்தம். தீப்பாறைகள் எந்த நிகழ்வுகளின் மூலம் படிவுப்பாறையாக மாறுகின்றது? இவை அனைத்தும். எப்பாறை வெப்பத்தினால் வெண்கற்பாறையாக மாறுகின்றது? மணற்பாறைகள். புவியின் தோல் என்பது புவிப்பரப்பின் மேல் மண் உருவாதல். மண்ணின் கூட்டுப் பொருள்களில் அதிகம் இருப்பது கனிமங்கள். மண் உருவாகும் விதத்தில் எப்பண்புகளின் அடிப்படையில் வகைப்படுத்தப்படுகின்றன? இவை அனைத்தும். வண்டல் மண் எங்கு காணப்படுகிறது? இவை அனைத்தும். தீப்பாறைகள் சிதைவடைவதால் உருவாகும் மண் கரிசல் மண். கரிசல் மண் தன்மையானது. இவை அனைத்தும். எப்பாறைகள் சிதைவினால் செம்மண் உருவாகின்றன? உருமாறிய பாறைகள், படிவு பாறைகள். செம்மண்ணின் நிற மாற்றத்திற்கு காரணமான வேதிப்பொருள் இரும்பு ஆக்சைடு. தோட்டப்பயிர் பயிரிட ஏற்ற மண் சரளை மண். அதிக மழைப்பொழிவு கொண்ட பகுதிகளில் ஊடுருவுதல் செயலாக்கத்தின் வளம் குறைந்து காணப்படுவது சரளை மண்.